இன்றைக்கு எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், நவ காவிய விளக்கு, பஞ்சகாவிய விளக்கு இருக்கு. பஞ்சகாவியன்னா 5 விதமான ஒரு பொருட்களை பயன்படுத்தி செய்யப்படக்கூடியது. இது நவக்காவிய விளக்கு அப்படின்னா 9 விதமான பொருட்களை பயன்படுத்தி செய்யக்கூடியது. ஸோ பழைய காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராஜாக்கள், அரசர்கள், பணம் படைத்தவர்கள், நில முதலாளி அவர்கள், இவர்கள் எல்லோரும் நல்ல வீட்டிலேயே வந்து ஒரு பெரிய பூஜை பண்ணுறது, ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே செய்வார்கள், பண்ணுவார்கள். இருந்த போதிலும் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒரு பூஜை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் டிடெக்டர் இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஸ்மோக் போணுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும் அப்பார்ட்மெண்ட்டில். They will not allow. So இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த பஞ்ச காவிய விளக்கை பயன்படுத்தப்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இப்போ நாம் பண்ணக்கூடிய இந்த ஒரு பஞ்சகாவிய விளக்கில் பசுசாணம், பால், தயிர், நெய், கோமியம், அதில் மிளகு, கிராம்பு, அதுக்கப்புறம் வசம்பு, பச்சை கற்பூரம் இவையெல்லாம் சேர்க்கப்பட்டு நாட்டு பசுமாட்டோடைய அந்த பசுசாணம், காய வைக்கப்பட்ட பசுசாணம், அதில் சில புண்ணிய தீர்த்தங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமான ஒரு புண்ணிய தீர்த்தத்திலேருந்து 9 தீர்த்தத்திலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரையும் அதில் கலக்கப்பட்டு இந்த பஞ்சகாவிய அப்படின்னு சொல்லக்கூடிய நவக்காவிய விளக்கு நம்ம ஓனா ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் இந்த வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கணக்கில் வச்சு நம்ம செய்கிறோம். அந்த விளக்கில், அந்த சாணத்தால் செய்யப்பட்ட விளக்கில் திரியில கொஞ்சம் நெய்யை மட்டும் கலந்துட்டு அந்த விளக்கு மேலே வச்சு அப்படியே நம்ம எரிய வச்சாவே அந்த நவக்காவிய விளக்கு அப்படியே இது குறைஞ்சது எனக்கு என்ன ஒரு 5 to 10 minutes அப்படியே இருந்து எரிஞ்சு அப்படியே சாம்பலாயிரும். அந்த வாசனைகள் அப்படியே ஒரு பெரிய ஒரு பஞ்சகாவிய விளக்கை பயன்படுத்தப்பட்டால் ஒரு 10,000 ருபீஸ், 15,000 ருபீஸ்க்கு உண்டான பூஜை செய்யப்பட்ட ஒரு வீட்டில் ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது அப்படிங்கிறது இயற்கையாக பார்க்கப்பட்ட உண்மை.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasri Rajan.
இதில் பர்டிகுலராக அந்த விளக்கை வைக்கும் பொழுது கீழே பாட்டமில் ஒரு 3 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடிய ரவுண்ட் இருக்கக்கூடிய மண் விளக்கை வைத்து அதன் மீது இந்த பஞ்சகாவிய விளக்கை வைத்து நம்ம எரிய வைக்கும் பொழுது வீட்டில் சுபம் ஏற்படும். தேவை ஏற்பட்டால் தினம்தோறும் ஏற்றப்படலாம். இல்லை முடியல, வீடு சுத்தம் இல்லை அப்படின்னு நினைக்கப்பட்டால் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் இவர்கள் இந்த விளக்கை பஞ்சகாவிய நவக்காவிய விளக்கை ஏற்றப்பட்டால் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைத்து தீரும். இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி முடித்தவுடன் அதில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து அப்படியே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். அந்த சாம்பலை வந்து நீங்கள் தேங்காய் மூடி இருக்குது, தேங்காய் தொட்டாங்குச்சி மூடி இருக்குது, அந்த மூடியில் சேகரித்து வச்சுக்கலாம். அல்லது வில்வ அந்த காயை எடுத்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மேலே இருக்க ஓட்டில் வச்சுக்கலாம். அல்லது இந்த உட்டாப்பிள் அது ரெண்டாக கட் பண்ணி அதில் எடுத்துகிட்டு அந்த ஓட்டில் கூட நம்ம அந்த சாம்பலை சேர்த்து வச்சுக்கலாம். சேர்த்து வைக்கப்பட்டு அந்த சாம்பலை வந்து நம்ம வந்து நெத்திக்கு வந்து நைட்டு படுக்கும் பொழுது நெத்தியில் வைக்கப்படலாம். தூங்கும் பொழுது இவர்களுக்கு எந்த விதமான ஒரு கனவுகள், தேவையில்லாத கனவுகள் வருவதில்லை அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த சாம்பலை எடுத்து வைத்த பிறகு இந்த அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டில் கூட வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை, அந்த மூலையிலும் அந்த சாம்பலை ஒவ்வொரு கைப்பிடி அளவு அந்த சாம்பலை போடும் பொழுது அங்கு விவசாயம் சிறப்பாக வளருது அப்படின்ட்டு இயற்கையாக பிராக்டிக்கலாக பார்த்த உண்மை. இது செய்வதால் வீட்டில் ஒரு சுறுசுறுப்பு ஏற்படுகிறது, சரஸ்வதி கடாட்சம் ஏற்படுகிறது, மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுகிறது. இந்த லங்ஸ் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கு இது ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக லங்ஸ் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்குது. ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா இந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு இந்த ப்ராப்ளம் குறையுது. ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. கூடவே வீட்டில் வந்து என்னென்னு கேட்டால் நெகட்டிவ் வந்து வருவதில்லை. வீட்டில் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி கொட்டாயை விட்டுட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு எகைன் அண்ட் எகைன் அந்த யாங் வந்துகிட்டே இருக்கும், கொட்டாய் வந்துகிட்டே இருக்கும். அது வருவதில்லை. வீட்டோட சூழ்நிலை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே அது மாறுது. வீட்டோட சூழ்நிலை அப்படியே மாறுது அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கின்றது. ஆகவே இந்த பஞ்ச காவிய விளக்கு, இந்த நமக்கு இந்த விளக்கை தேவை ஏற்பட்டால் நம்முடைய மவ சிவ ஷாப்பிங் அதில் கிடைக்குது. தேவை ஏற்பட்டால் நீங்கள் அதை வாங்கி அதை பயன்படுத்தப்படலாம். சார், அது வீட்டில் மட்டும் தான் ஏற்றணுமா, கோவிலில் ஏற்றப்படலாமா அப்படின்னு கேட்டால் கோவில்களிலும் ஏற்றப்படலாம். இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ப்ரீஸ்ட்டுக்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏற்றுங்க, தப்பில்லை.
மிக துல்லியமாக வாஸ்து முறைப்படி வீட்டு பிளான்கள் மற்றும் தொழிற்சாலை பிளான்கள் வரைந்து தரப்படும். Gold time numerology.
ஸ்வரம், அபஸ்வரம். ஒரு சில எழுத்துக்கள் மாறுறதால அர்த்தம் எவ்வளவு மாறுது பாத்தீங்களா? நம்ம பேர்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையோட தரத்தையே உயர்த்தலாம்.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasri Rajan. Vastu, gemmology, numerology genius. வெளிநாடு போகலாமா வேண்டாமா என்று அறிய வேண்டுமா? அணுகவும் கோல்ட் டைம் நியூமராலஜி.
ஸோ உங்களுக்கு தேவை இந்த மவசிவ ஷாப்பிங்கில் நீங்கள் போயிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி, அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். 9944439027 இருக்குது. இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம், தவறு எதுவும் கிடையாது.
மிக துல்லியமாக வாஸ்து முறைப்படி வீட்டு பிளான்கள் மற்றும் தொழிற்சாலை பிளான்கள் வரைந்து தரப்படும். Gold time numerology.
ஸ்வரம், அபஸ்வரம். ஒரு சில எழுத்துக்கள் மாறுறதால அர்த்தம் எவ்வளவு மாறுது பாத்தீங்களா? நம்ம பேர்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையோட தரத்தையே உயர்த்தலாம்.
வாஸ்து, நியூமராலஜி, புரோனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasri Rajan. Vastu, gemmology, numerology genius. வெளிநாடு போகலாமா வேண்டாமா என்று அறிய வேண்டுமா? அணுகவும் கோல்ட் டைம் நியூமராலஜி.